பச்சை கொண்டு முடியுமா? ஒட்டை அப்படியே இருக்கு.
இதுல ஒட்ட வைக்கலப்பா. விளையாட்டு பொருள் சொல்லல, உண்மையான பொம்மையை சொல்றோம். ஏல பொம்மைக்கும் இல்ல.
ஆ ஆ பொம்மைக்கு உண்மையாக போக மாட்டேன்.
சரி எடுத்துட்டுமா? வேணும்னே விட்டுட்டு போறாங்க. இங்கேயும் இருக்கு,
மணி மணி பாசி
இங்கேயும்
மணி பாசி
அதையும் எடுத்து தூசி வச்சுருங்க.
எடுக்கலாம்.
என்ன கேட்குறவா? அதே படி அதே படி தான்.
சரி,
பாருங்க, எங்களால் ஏற முடியாம ஏறிட்டு இருக்கோங்க.
இன்னும் நம்ம அந்த தூரம் போகணும்ப்பா.
ம், இவ்வளோதானே, போயிடலாம்.
வந்த தூரம் தானா?
அப்படின்னு சொல்லி நிற்காத, இன்னும் காவா சொல்ல. ஆ
பின்னாடி வாடா, இங்க வாடா, இங்க வாடா, முன்னாடி
போட்டு போட்டு போ. இங்கே சேர்த்து போடுறீங்களா?
ஏன் போட்டு தான் போகிறாங்க எல்லாம்.
நான் போலப்பா.
அதுக்கு
முன்னாடி பாருங்க.
பார்த்துட்டு வந்துடல.
மறுநாள் ஒரு கடி.
பத்து நிமிஷம்.
அதான் பெருமை வேற தீர்த்த கிடைக்க.
கட்டிங்க
போடா, என்ன பாதி மணி ஆகிறாங்க.
கட்டிங்க கட்டிங்க ஒன்றும் முடியாது.
அது
கேக்குறா?
ம், அப்படிலாம் சொல்லக்கூடாது.
முடியல.
கோயிலுக்கு வந்துட்டுலாம் முடியலன்னு என்ஜாய் பண்ணிட்டு வா.
முடியல, நல்லா இருக்கு.
ஹலோ சொல்லுங்க.
பார்த்து போ.
சரிண்ணே.
ஒரு குச்சி இருந்தா பரவாயில்ல.
வெள்ளி மலையில இப்படி தான் இருக்கும். வெள்ளிங்கிரிலையா
ஆ நம்பரா?
என்ன ஒரு ட்ரெஸ் அப்புறமா இருக்குன்னு நினைச்சா.
இன்னொரு நம்பர் சொல்கிறேன், இன்னொரு நம்பர் சொல்கிறேன், இன்னொரு நம்பர் சொல்கிறேன். எழுபது தொண்ணூத்தாறு.
ஐயோ ஆமா எடு.
நெட் இருக்காது.
தவறே இல்லை.
தொண்ணூற்றி
மாமா
உச்சிக்கெல்லாம் போல கையில மாமா மலையில ஏற மாதிரி இருக்கணும். என்னமோ இப்படி இருக்கு. நான் கூட இப்படி இருக்கணும்னு நினைச்சு செடிக்குள்ள தான் போகணும்.
வந்தாச்சே, பக்கத்துல வந்தாச்சே.
அப்படியே பார்த்தீங்கன்னா புழு நிறைய இருக்கும். பொய் தானே சொல்றேன். அப்பா அப்பா நான் மலையில பார்த்தோம்னா செடிக்குள்ள அந்த புழுவெல்லாம் அது இங்க நிறைய இருக்கும்ல செடிக்குள்ளெல்லாம்.
எங்கடா வந்தீங்கன்னு கேட்டேன். நாமக்கல் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்பதான் சேலம் உள்ள என்ன அது வந்து சைடுல இருந்து வேற கூத்து மாத்தி வைக்கணும். அதுக்காக தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா.
ஏறலாம். இங்கே இருக்கு. ஒன்னா.
விழுந்திருப்பேன்.
செத்து
ஒரு நாள்
ஏ என்ன இப்படிலாம் பேசுகிற?
அதுவாவே தண்ணி வருது.
ஊற்று தண்ணி.
அதிசய தண்ணி, அதிசய தண்ணி இல்ல.
ராஜேஷ் யார்கிட்ட குட்டி வர?
நான் கீழே போட்டுறேன்.
வலிக்கிற போது பார்த்து வாங்க.
ஈஸியா இருக்கு செப்பல் போடாதும்.
போ.
ஐயோ, செப்பல் போடாம இருக்கிறது ஈஸியா இருக்கு. இருக்கு இருக்கு. கழட்டிட்டியா செப்பல? செப்பல் கூட சூப்பரா இருக்கு.
இது செங்குத்தாக இருக்குது, இங்கே தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடிலாம் பெருசாக ஒன்றும் தெரியல.
இப்பதான் நல்லா இருக்கு.
அம்மா
அங்க விட இங்க சூப்பரா இருக்கு. இதே மாதிரி வழி இருந்தா நல்லா இருக்கும். இதே மாதிரி வழி இருந்தா தான் நல்லா இருக்கும்.
போகணும் போல.
தூக்கிட்டு போங்க.
சுத்திலாம் வரல.
ரெண்டு பேரும் உருண்டு ஓடிங்க.
இறங்கும் போது ஜாலியாக போகும்.
மாமா ஒரு குச்சி உடச்சிட்டாங்க.
இங்கே பாருங்க, அப்படியே வெறும் மிளகு தோட்டம். இதெல்லாம் இது ஃபுல்லாக மிளகு தோட்டம் மட்டும்.
அத்தை இது என்னது?
அதெல்லாம் சும்மா பூச்செடிகள்.
வீடு. இங்க இருந்து டவர் நல்லா கிடைக்கும் நினைக்கிறேன். அங்க டவர் நல்லா கிடைக்குதா?
லைவ் போடலாமா?
நம்ம பாருங்க டவர் இங்க இருக்கு.
மிளகு
பேர் எழுதிட்டு வரலாமா? அத போடுங்க லைவ்.
சரி, மேலே போயிட்டு கீழே இறங்கி போய் போடலாம்.
அங்க ஏதோ வீடு இருக்கு. அப்பா தெரிஞ்சு பாருங்க. நான் சொல்றேன் அந்த இலையில.
ஆமா.
ஏய், அங்க ஒரு நாய் எவ்வளவு பெரிய வீடு இருக்குது. நாய்
இங்கே வாங்கிக்கோ.
நாய்.
சரி பாருங்க, அப்படியே பின்னாடி பார்த்துட்டே வாங்க. முன்னாடி நான் போறேன்.
அத்தை இதுக்கு மேல தான் செப்பல கழட்டணும்.
தனியா பொடி, தனியா பொடி வலிக்கு விட்டுற போகுது. ஏன் நின்றுட்டீங்க?
ஏன்டா வழுக்குது கீழே?
அங்கே பாருங்க, அவங்க என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. அவங்க பார்க்கலாம். ஏன்க்கா முடியலையா? எங்க அக்கா போய் கூட்டி வாங்க. இங்க பாருங்க. ஓய்,
வேகத்தில் போனீங்கன்னா கால் நிற்காது.
என்ன எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. வீடியோ பிடிச்சிட்டு இருக்கோம்.
சிவாய நம சிவாய. உண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மைக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வானைக்கு அரோகரா.
பின்னாடி சும்மா சும்மா.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
சொல்லுங்கப்பா நீங்களும்.
ஓம் நம சிவாய.
எங்களுக்கு ஒன்றும் கால் வலிக்குது, வீட்டுக்கு போகிறோம்.
நம சிவாய.
கொல்லிமலை வந்தாச்சு. தரிசனம் செய்ய போறோம்.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல. என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்குவேன். நான் சொல்றேன், நம்பவும் மாட்டேன். நீங்க
இறங்க முடியல, நெஞ்சிலே நிக்குது. அதெல்லாம் ரெண்டு பிளேட்டு பணியாரம், ஒரு பிளேட்டு.
பார்த்து பார்த்து போங்க.
அஞ்சு மணிக்கு அங்கே போய் அட்டன்.
அதே ஃபோன் நம்பர் இருக்குது, டவுட்டானா ஃபோனும் பண்ணிக்கலாம்ண்ணா. கொரியர் எல்லாம் பண்ணுறதுல கண்ணா, கொரியர் எல்லாம் பண்ணி நாங்கள் தான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நட்டமாகி.
வீடியோவா?
ம்
எப்படி எப்படி யார் கூட வந்திருக்கீங்க?
இந்தா எங்கள் ஊருக்காரங்க, எங்கள் பூசாரி வீட்டு, எங்கள் அம்மா வீட்டுக்காரங்க.
ஆ ஆ இல்லை இல்லை, நாங்கள் எங்கள் குடும்பமே ஒரு பஸ்ஸு கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் லட்சுமணபுரத்துலேருந்து வந்தீங்க, ஜோதிகாவோட தானே வந்தீங்க? தனியாவா?
இந்தா பாப்பா என் மகா.
சரி சரி.
இந்தா இது எங்கள் அண் இவங்க லாஸ்ட்.
ஆ நல்லா இருக்குங்க.
அசந்துட்டு பாருமா.
அப்புறம் அவளுக்கு இளைய வேணாம்.
எவ்வளோ சுற்றிட்டு இல்லை, கீழே இறங்கிட்டு பாரு. அதுவே
பாறையில் ஏறணும்ல, அதே மாதிரி நட்டமாக ஏறணும்.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
பெரிய பாறை வருதுயா, இந்த பாறையை தாண்டி போனால்
அரை கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குமா?
ஆ.
ஏ பார்த்து போ, மெதுவாக போங்கடா.
இப்படி ஒரு போட்டோ
இங்க பாரு, இது என்ன?
அவங்க இயற்கையை பிடிக்கிறாங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க. உங்க பெரிய அண்ணா ஓடிட்டே இருக்கான். வா, பொறுமையா போகணும், வேகமா போறாங்க நடக்கூடாது. பாத்து போ. பாத்து பத்துச்சா? என்ன பண்ணாலும் நீங்க உப்பு தெரியும்.
சீக்கிரம் சொல்லுங்க.
எடுத்துறாமா அங்க ஒரு மணி இருடா. அக்கா பக்கம் சுத்தி கட்டு. லட்சா, நீ அடி வாங்க போற. அப்படியே உட்காரு, அங்க உட்காந்துக்கோ. எங்களை பார்த்துட்டு தான் நீ போகணும்.
டக்குன்னு இடையில நின்னீங்கன்னு வச்சுக்கோ, மூச்சு விட முடியாது.
இல்லை, உங்களுக்கு இடம் கொடுக்கறதுக்காக நின்றுட்டேன்.
தண்ணி வந்து நல்லா பிடிச்சிக்கோ. நான் கழுத்தை பிடிச்சி நிற்கிறேன்.
வந்தாச்சு வந்தாச்சு, அரை மணி நேரமா சொல்றேன். சத்யா
பக்கம் தான் போங்க.
தெரியுது.
நான் அப்படியே வந்துடுறேன் மலக்கா.
ஏன் என்னாச்சு? இந்த மாதிரி படிக்கிட்டு போய் வழுக்க போகுது.
வாங்க போகலாம்,
இல்லையே.
மேகம்லாம் இந்த இடத்துல தான் வரும். எப்படி இருக்கும் மேகம்?
போங்க போகலாம். இந்த சைடு போங்க, வழுக்காது. இந்த சைடு போங்க, வழுக்காது.
நல்லா இருக்கு.
நான் இங்கிட்டு வரேன்.
நான் இங்க தான் போறேன்.
ஏன் கீழே போற?
அது மேலே வழுக்குற மாதிரி இருக்கு.
திவ்யா, தண்ணி வச்சிருக்கியா?
மண்ணில் போகவே இல்லை, அதனால இங்க வரு. கால்ல ஈரம் இருந்துச்சுன்னா வழுக்காம ஏறலாம். நான் செருப்பு நல்லா கிரிப்பா இருக்கு. என்ன
கோயிலுக்கு பாப்பாதான்.
வந்துட்டோமா?
சரியா?
வந்துட்டோமா? இல்லை இன்னும் இடம் இருக்கா? நம்ம வந்து ரோடு மாமா. வந்து ரோடு மாதிரியே இருக்கு.
இந்த வளர்ப்பு வரவே இல்லையே.
இன்னும் ரொம்ப தூரம் போக மாட்டோம்.
அம்மா அங்க பாருங்க வீடு தெரியுது.
இங்கே பாருங்க, அங்கே போகணுமா?
அம்மா அங்க பாருங்க வீடு தெரியுது.
அவ்வளோதான். நம்மள இன்னும் கொஞ்சம் ஆறு கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். சரி வாங்க போகலாம். நீங்கள் வாங்க.
இன்ன வரையுமே ஏறின.
பாத்துக்கண்ணா.
ஓ
இந்த ஃபால்ஸ் எங்கே வந்துச்சு?
எங்க?
இங்க பாரு, அதான் அந்த பழத்துக்குள்ள தான் ஃபால்ஸ் இருக்கு.
ஆமாம்,
என்னங்க
வீடு வீடு அக்கலாச்சு விட்றாத. வீடு கட்டுறவங்க இந்த மாதிரி அடுக்கடுக்காக வச்சுட்டு போகிறாங்க. அதே மாதிரி அடுத்த வருஷம் வீடு கட்டிடுவாங்க.
அந்த பாட்டியே வந்துட்டாங்க. அந்த பாட்டியே போயிட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் நான் கூட்டி போறேன் வாங்க.
இங்கே பாருங்க, இந்த பாட்டியெல்லாம் எவ்வளோ அழகாக ஏறி போயிட்டு இருக்காங்க. இங்கே ஏறிடுச்சுன்னா
மாடை குளிச்சு விட்டீங்களா? எப்படி தர மாதிரி வாய்ஸ் எடிட் பண்ணீங்க?
நீங்க எடிட் பண்ணீங்களா இல்ல இருந்துச்சா?
நாங்கள் தான் எடிட் பண்ணோம்.
எப்படி வாய்ஸ் அடியே பிரௌனி, நான் உன்னை வரலாம் அழுகவே மாட்டேன்டி. ஐயோ டக்குனு திறந்து விடா. டேய் குட்டி பயலே, டேய் குட்டி பயலே, டக்குனு தலையை திறந்து விடா.
கையை விடுறி, கையை விடுறி. நல்லா இருந்துச்சா?
ராஜா நீ தானே வீடியோ எடுத்த?
ம்.
எப்படி வளர்த்த? நீ மட்டும் தான்
குரங்கு சத்தம் கேக்குது.
ஏ அமுக்காம பொடி.
குரங்கு இருக்குது உள்ள.
தண்ணி கொண்டு வா, நீ கொண்டு வா. இதை மட்டும் கொண்டு வா நீ.
குரங்கு கத்துது.
கொண்டு வா சீதா. பாத்தியா?
போன
ஆமா நீ
கூட்டமா போகுது எனக்குள்ள.
எனக்கு ஐபேட் போன் வாங்கி தாய்.
போ போ.
ஏய் மெதுவா போங்க. ஏய் காலுக்குள்ள கால விட்டுறாத, அவ்வளோ விழுந்துருவாங்க.
யார்டா அது? இன்னொரு சவுண்டு போடுங்க.
ஆ வேமா
போயிட்டே இருங்க. நீங்கள் வீடியோ பிடிக்கிறீங்களா? நீங்கள் என்னி வேணா இருந்தாங்க. இவ்வளோ நேரம் நான் பிடிச்சிட்டு வந்தேன். என்னி வேணா நீங்கள் பிடிங்க பார்க்கலாம்.
நீ இருக்கிறது மண்டை எடுத்துட்டு
தண்ணி எதுவும் கையில் வச்சிருக்குதுங்களா?
என்னது முத்தா? ஏ அது முத்தா, அது சும்மா போங்க காட்டு. என்ன லைவா?
இல்லை போ, எங்கே நீங்கள் காட்டு. ஏன்டா எப்படியா இருக்கு எங்கள் சேனலு?
அவன் அவளை அவளை பிரியாம
டேய் எங்கள் சேனல் எப்படி இருக்கு?
ஆ சேனல் நல்லா இருக்கு.
எங்கள் சேனல் நல்லா இருக்கா?
தூக்கிட்டு வா, நீ பர்ஸ் தூக்கியா நீ?
அப்ப நான் ஒண்ணு
ஆ நீ பர்ஸ் தூக்கிட்டு ஒரு பர்ஸ்
தீவிர போத்துறா தான் இருக்கு.
ரெண்டு ரூபா சார்ஜ் எக்ஸ்ட்ரா பண்ணி பத்து ரூபா பிஸ்கட் பன்னெண்டு ரூபா.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
ரீசார்ஜ் பண்ணிட்டு அந்த பஸ்
அவ்வளோதான்.
இருபத்தி ரெண்டு வயசு பசங்க.
வந்துருச்சு.
அத்தை இதெல்லாம் பாத்தீங்களா?
ம் மேகம் பாருங்களேன்.
என்னது? அதான் எல்லாம் அதான் கேட்காங்க.
இன்னும் எவ்வளோ தூரமாக இருக்கு? அவ்வளோதான். இல்லை வாங்கிட்டு வராங்க முன்னாடி. பார்த்துட்டு இறங்குறீங்க, நாங்கள் இப்போ தான் போகிறோம்.
ஏன்டா என்ன வரல?
அந்த அந்த சைடு போயிட்டு அப்படியே வந்தோம் மெதுவாக.
ஆ சரி பாத்து.
ஏன் என்னங்க அங்கே பாருங்க. எஸ்கியூஸ், தண்ணி இருக்கு, ஒரு பாட்டு வாங்கிக்கலாம். தண்ணி இருக்கு. இப்போ இங்கிட்ட வந்த முன்னாடி பார்க்குறேன். வரும்போது வாங்கிக்கலாம், சாமி கும்பிட்டு வரும்போது.
இங்க ஒரு மேகம் தான் கிருஷி. அங்கிட்டு ஒரு மாதிரி தெரியுதா?
மேலே இங்கே பாருங்க, அழகாக போயிட்டே இருக்குது.
மேகம் தான். ஐயோ, அங்க பாரு, நிழல் மறையுது.
ஏ இங்கே பாருங்க, போய் நின்னுங்க எல்லாரும்.
தெரியும், நீ நான் சும்மா அழுகாது.
ஒரு வழியாக கரடு முரடான பாறை பாதையெல்லாம் கடந்து கொஞ்சம் ஸ்மூத்தான இடத்துக்கு வந்துட்டோம். வாட்டர் பாட்டில் கீழே வந்து எடுத்து வந்து ஏன் கொண்டு வந்துக்கூடாதா?
கீழே கண்டு வர்றதுக்கு
கொண்டு வரக்கூடாதாடா? ஏய் நம்மளோட தான். உமா எப்போ வந்தீங்க? என்ன இருக்கிற வெக்கப்படாதீங்க.
இங்க இருந்து கல்ல விட்டோம் ஏறிவோமா?
இது என்னது?
இங்க பாரு.
இங்க பாரு,
பார்த்துட்டோம் பார்த்துட்டோம்.
என்ன ஒரு கிலோ நம்ம இலக்கு வச்சாச்சு.
வைங்க வைங்க, மேலே வைங்க. வைக்க முடிஞ்ச அளவுக்கு வச்சுட்டு வரட்டும். பிள்ளை வச்சுட்டு வரட்டும், நீங்கள் போதும். ராஜா நீ வேறக்கெல்லாம் எடுத்து வை.
ஐயோ, அத்தை எங்க போய் உட்கார்ந்திருக்காங்க? ஹாய், நல்ல நல்ல வேளை வந்துட்டோம்.
ஏன் இன்னும் போகிறது இருக்குது, வாங்க.
இல்ல, ஆட்டோல ஓட்டிது. ஐஸ்
எங்க எப்படிப்பா வந்தாங்க?
மணி தான் மாமா. ஐஸ் இவ்வளவு பெருசா இருக்கு.
தண்ணி போய் தண்ணி குடிங்க போங்க.
இந்தா ஆமாம், தண்ணி பிடிங்க.
ஏய், இது ஒரு நாய்
ஏய் அதுக்கு போக வேண்டாம்.
நிறைய பேர் அடிக்க வச்சாங்க. நைட் பூரா இங்கே வீடு போயிருவாங்க. அங்க போய் உட்காருங்க. இங்க வந்து செட்டு போட்டுருக்காங்க. தண்ணி இருக்கு. அத்தை கையில குடிக்கணும், கையில
ஆ, இவங்க கனாயில இருந்து வந்தாங்களா அவங்க?
சரி, அதனால ஒன்றும் இல்லை. வேற கேள்வி.
போட்டாங்களே, எனக்கு கூட
அதுக்கு என்ன பண்ணுறது?
சரி, ஸ்கூல்ல கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது சாமியா அவுத்து விட்டுருச்சு.
ஆ அதனால ஒன்றும் இல்லை. பொங்கல்லாம் வைக்கிறாங்க அங்கே.
திட்டினா
திட்ட மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ போங்க போங்க போங்க.
எப்படி நீ கேவ கேர்லெஸ்ஸாக இருப்பியா?
இல்லத்த கையில கட்டிட்டு
தண்ணி பிடிச்சிடுங்க, தண்ணி.
யாரும் மூஞ்சி கையெல்லாம் கழுவுங்க. நல்ல தண்ணியா?
அப்ப தொட்டு பாருங்களே, செம்மையா இருக்கும்.
ஆ
ஐஸ் குடிக்காதீங்க.
எப்படி இருக்கு தண்ணி?
ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்கு. ஐஸா இருக்குல்ல? இயற்கையான ஐஸ் வாட்டர்.
குடிக்க மட்டும் முடிச்சிங்க. எங்க ராஜா காணா? ஆ நீ மூஞ்ச நின்று பார்த்துட்டு அப்புறம் போகணும். என்ன சாமி இது?
எங்க மலை மேல வந்து இறங்கினா சரியா இருக்கும்.
ம்,
Ready, go. Ready, steady, go.
எங்க ஆளுகளும் அங்கதான் நிக்கிறாங்க.
Next நானு நானு நெக்ஸ்ட்
ஆ அடி,
நானே எடுத்துக்கிறேன். இங்கிட்ட வந்து அடிடா. நெக்ஸ்ட் நான் அந்த பெரிய பெல் அடிக்கணும். நான் பெரிய பெல் அடிக்கணும். செயின் செயின் பெல்ல மேல ஏறுது.
இன்னொரு டைம்.
இன்னொரு டைம் அது.
ஆ, ஓய், உன்னை பிடிச்சிட்டு போயிட போகுது. ஓய், அது எப்படி சாப்பிடும்?
சாப்பிடுமா? மிட்டாய் சாப்பிடுமா?
அப்ப எனக்கு தான்
நான் கொடுக்குறேன்டா. இருடா. ஏ பாவம் இருங்க.
கையில் கொடு.
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன், ப்ளீஸ். நான் கொடுக்குறேன். அது வாங்கிச்சு.
மோந்து பார்க்குது. ஆ ஆ
ஐயோ தூக்கி போட்டுச்சு. வாழைப்பழம் கொடுத்தா கூட பரவாயில்ல.
என்கிட்டயே கொடுத்துருக்கேன்.
ஏய், ஒண்ணுமே பண்ணல.
அண்ணா தேங்காய். பா பா பா
வா
போயிடுச்சு, அவ்வளோதான்.
பா பா.
வா வா.
பாப்பா பாப்பா தான்.
வரங்க பாப்பா, எடுத்துக்கோ.
ஆ ரைட்.